Hi, hello, this is Stan here. So அதாவது இந்த நாளும் we are going to pray together. நம்ம இன்றைக்கும் என்ன பண்ண போகிறோம், ஜெபிக்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி இங்கிலீஷில் வந்து ஜெபம் பண்ணியிருக்கோம். ஆனால் இப்போ தான் மொதல் முறையாக அந்த தமிழில் we are going to join together and pray. எல்லோரும் சேர்ந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட போகிறோம், ஜெபிக்க போகிறோம். இந்த ஜெபத்தினுடைய பேர் வந்து விசுவாசம் உள்ள ஜெபம். ஸோ இந்த விசுவாசம் உள்ள ஜெபத்தில் இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ஃபஸ்ட்டு ப்ரேயர் பாயிண்ட் என்னென்னா, எல்லா விதமான தடைகள் நீங்கும்படியாக ஜெபிக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் இப்போ நீங்கள் இதை இப்பொழுது கேட்டுட்டு இருக்கும்போது சில தடைகள் இருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா நிச்சயமாக let's join together and pray. நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஜெபிக்கலாம். கர்த்தர் நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கையில் இருக்க தடைகளை நிச்சயமாக மாற்றுவார் அப்படின்ற விசுவாசத்தோடு ஒன்றா சேர்ந்து ஜெபிக்கலாம். அப்போ அதனால தான் இதுக்கு பேர் விசுவாசம் உள்ள ஜெபம். ஓகே, ஸோ நம்மளோட வாழ்க்கையிலும் ஒரு சில நேரத்தில் ஒரு சில விதமான மனிதர்கள் மூலமாகவும் ஒரு சில விதமான சத்துருக்கள் மூலமாகவும் அநேக தடைகள் ஒரு சில நேரத்தில் வர்றது உண்மைதான். ஆனாலும் நம்ம அதை பார்த்துட்டு அப்படியே இல்லாமல் நமக்கு இருக்கிற பவர், நம்மக்கிட்ட இருக்கிற வெப்பனும் எடுத்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணணும். நம்மக்கிட்ட இருக்கிற ரொம்ப பவர்ஃபுல்லான ஆயுதம் என்னென்னா, கர்த்தருடைய வார்த்தையின்படி சிலர் வந்து ரதங்களை குறித்தும் சிலர் தங்கக்கிட்ட இருக்கிற குதிரைகளை குறித்தும் மேன்மை ஆனால் நாங்களும் கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம்னு இருக்கு. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு பயங்கரமான ஆயுதம் என்னென்னா கர்த்தருடைய நாமம். அந்த ஆயுதமாகிய அந்த கர்த்தருடைய நாமத்தை கொண்டு நம்ம இப்பொழுது நம்மளோட தடைகள் நீங்கும்படியாக நம்மளோட கண்களை மூடி கர்த்தருடைய சின்சியராக ஜெபம் பண்ணலாம். Let's close our eyes and pray. எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, தேவன், இந்த நேரத்துலையும் நாங்கள் உங்களை நோக்கி ஒரு சில விண்ணப்பங்களை நாங்கள் இந்த நேர தேவன் கர்த்தர் ஒரு சில விண்ணப்பங்களை, ஒரே விண்ணப்பத்தை தான் இந்த நேரத்தில் உங்கள் முன்பாக கொண்டு வருகிறோம். ஒன்றை கேட்ட அது ஒரே விண்ணப்பம் தான் என்னென்னா, எங்களுடைய தடைகள் இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினாலே முற்றிலுமாக நீக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களுடைய பொருளாதார தடைகள், எங்கள் எந்த விதமான தடைகள் எங்களோட வாழ்க்கைக்கு விரோதமாக சத்ரு போட்டிருந்தாலும் அது இப்பொழுதே உம்முடைய நாமத்தினாலே முற்றிலுமாக நீக்கப்படும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தோடு சேர்ந்து இப்பொழுதே நீங்களும் கூட சேர்ந்து எங்களோட ஜெபிக்கிறதற்காக, ஆவியானவர் எங்களோட கூட இப்பொழுதே ஜெபிக்கிறதற்காக நன்றி. எங்களோட தடைகளை நீக்குங்க தேவன். தேவன், நாங்கள் பண்ணுற ஜெபத்துக்கு ஏற்றவர்களாக எங்களோட வாழ்க்கையை நாங்கள் ஒரு பக்கம் மாற்றி அமைக்கும் தேவன ஞானத்தையும் கிருபையும் தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இதே போல் இன்னொரு ஒரு விசுவாசமுள்ள ஜெபத்தில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். See you in the next video. Bye.